அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் வருது. நெருப்பில் இருப்பவர்களும் அதை சுற்றி இருப்பவர்களும், நெருப்பை நோக்கி தான் அவர் போறாரு, ஒரு நெருப்பு மாதிரி ஒரு ஜுவாலை நோக்கி போறாரு. கிட்ட போன உடனே அங்கிருந்து ஒரு அறிவிப்பு வருது, நெருப்பில் இருப்பவர்களும் அதை சுற்றி இருப்பவர்களும் பாக்கியம் பொருந்தியவர்கள் அப்படின்னு வருது. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ் தூய்மையானவன் வாசகமும் சேர்ந்து வருது. அப்ப இது நெருப்பில், இவர் நெருப்பை நோக்கி தான் போறாரு, நெருப்பில் இருப்பவன் தூய்மையானவன் சொல்வது வந்து அல்லாஹ் தான் சொல்லப்படுதாங்க. அல்லாஹ் அங்க உரையாடுறான் அவர்கிட்ட. நெருப்பில் இருக்கிறவன் பாக்கியம் பொருந்தியவன், சுற்றி இருப்பவர்கள்ங்கிறது வானவர்கள். வேற யாரும் அங்க சுத்தி இருந்தா யாருமே சுத்திலாம் இருக்கல. அப்ப அந்த நெருப்புல வந்து அல்லாஹ் உரையாடினது வந்து அவனே சிட்டாய் உரையாடின மாதிரி அந்த டைப்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வே சிட்டாய் வந்து அங்க நின்று உரையாடுற மாதிரி நெருப்பில் இருப்பவன் பாக்கியம் பொருந்தியவன் அப்படிங்கிற அந்த கருத்து போல நமக்கு தெரிகிறது. இதை வைத்து என்ன சொல்றாங்கன்னா, நெருப்புங்கிறது வந்து அவருக்கு அந்த மலையில இருந்திருக்காரு, மலைக்கு வந்துட்டாரு, வந்தவனே தெரியுது அந்த தூரத்துல தொலைவுல அந்த நெருப்பு கிட்ட நம்ம காணல் நீர் பாருங்க, கிட்ட இருக்கிற மாதிரி தெரியும், தண்ணி மாதிரி தெரியும். போக போக அதே தூரம் வந்துட்டே இருக்கும். மத்தியான நேரத்துல வெயில் நேரத்துல பிரயாணம் பண்ணி போனீங்கன்னு சொன்னா ரோட்ல தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும். எவ்வளவு தூரத்துல இருக்கு, ஒரு அரை கிலோமீட்டர்ல தெரியும். போய்கிட்டே இருப்பீங்க, அரை கிலோமீட்டர் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த வெயில் உக்கரமா அடிக்கிற வரைக்கும் அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இவர் மலைக்கு வர்றாரு, மலையில அல்ல அவன் அரிசியில உட்காந்துட்டு இருக்கான். அப்ப அரிசில உள்ளத வந்து அல்லாஹ் இங்க காட்டுறான், நெருப்புல இருக்கிற மாதிரி டைப்ல. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர அங்கே இருந்துச்சுன்னு எடுத்துக்கொள்ள கூடாது என்று சில பேர் என்ன செய்யறாங்க, விளக்கம் கொடுக்குறாங்க. அது விளக்கம் தான். ஆனா வாசனை எப்படி இருக்குன்னு கேட்டா, நெருப்பிலே இருப்பவன் பாக்கியம் பொருந்தியவன், அதை சுற்றி இருப்பவர்களும் பாக்கியம் பொருந்தியவர்கள், அல்லாஹ் தூய்மையானவன், அகிலத்தின் அதிபதி என்று சொல்லி அல்லாஹ்வை பற்றிய ஒரு அறிமுகத்தோடு ஆரம்பிச்சுட்டு, யா மூசா இன்னஹு அனல்லாஹுல் அஸீஸுல் ஹக்கீம், மூசாவே நான் தான் அல்லாஹ், மிகைத்தவன், நுணுக்கமானவன் அப்படின்ன உடனே அப்ப வாழ்க்கை அசாக்க கைத்தறிய போட சொல்றான். அது பாம்பு மாதிரி வந்த பாம்பா வந்தவொடனே திரும்பி பார்க்காம ஓடினாரு. ஓடின உடனே அதை வந்து அல்லாஹ் வந்து நெஞ்சுட்டான், பயப்படாம திரும்பி வானா திரும்பி இதெல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், எக்ஸ்ட்ரா உள்ள விஷயத்துக்காக சொல்றேன். ஃபீ திஸ்இ ஆயாத்தின் இலா ஃபிர்அவுன வ கௌமிஹி, நீங்கள் 9 அற்புதங்களோட ஃபிரௌன்ட்ட போ. இது வரைக்கும் 2 தானே வந்துச்சு. இந்த இடத்துல அல்லாஹ் என்ன செய்யறான், 27:12 அதுகில் எதக ஃபீ ஜைபிக்க, உன்னுடைய கையை வந்து விழாப்புறத்துல கொண்டு போ, அது வந்து வெள்ளையா வரும், எந்த நோயும் கிடையாது, பயப்படாத அப்படின்னு சொல்லிவிட்டு ஃபீ திஸ்இ ஆயாத்தின் 9 அற்புதங்களோட போ. ரெண்டுங்க கொடுத்துட்டான்ல, ரெண்டு தான் இங்க சொல்றான். 9 அற்புதங்களோட நீ ஃபிரௌன இலா ஃபிரௌன வ கௌமிஹி, ஃபிரௌனிடத்து கூட்டத்தார் இடத்துலையும் 9 அற்புதத்தை இருக்கிறேன், 9ஓட போ என்று சொல்லி அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுறான் அந்த இடத்துல. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்து கொடுத்தது 2, ஆனா 9ன்னு சொல்லி அனுப்புறான். அது என்னது? 7 என்னது? 7 காணாங்க. 7 வந்து அந்த ஸ்பாட்ல கொடுக்கல, அதாவது அல்லாஹ் கொடுத்த அற்புதம் 9 தான். ஸ்பாட் 2 கொடுத்துட்டு 7 நீங்க போயிருவீல, அப்பப்ப ஒண்ணு வரும். அந்தந்த சந்தர்ப்பம் வரும் பொழுது 7 வரும். அது சொல்லித்தான் அனுப்புறான் அல்லாஹ். கொடுத்து அனுப்புனது 2 தான். மீதி உள்ள 7 என்னன்னு கேட்டா, அந்த ஊருக்கெல்லாம் போன பிறகு அந்த மிஸ்ர் எகிப்துல நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளை தான் அல்லாஹ் அற்புதம் சொல்லி காட்டுறான். இந்த 9 அற்புதத்தை சொல்றதுனால அது என்னங்கிறத இங்க விளங்கிக்கலாம். எப்படி விளங்கிக்கலாம்னா, இன்னொரு இடத்துல 17:101 உலகது ஆத்தைனா மூசா, மூசாவுக்கு நாம் வழங்கி இருந்தோம் திஸ்ஆ ஆயாத்தின் பையினாத்தின், தெளிவான 9 அற்புதங்களை வழங்கி இருந்தோம். 9 இங்கேயும் சொல்லி காட்டுறான் 17:101. அதே மாதிரி வந்து அது 9 என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 9 என்னங்கிற பட்டியலும் Quran ல வருகிறது. 9 7 அற்புதத்தை அந்த இடத்துல கொடுக்காம பின்னாடி கொடுத்தா பாருங்க. அது என்ன அற்புதம்னு கேட்டா, அர்சல்னா அலைஹிமு தூஃபான். மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் பிரச்சாரம் பண்ண உடனே கேட்க மாட்டோம்ட்டாங்க. கேட்க மாட்டேங்கிறீங்கள, இப்ப அல்லாஹ்வுடைய ஒரு அற்புதம் வரும் பாரு, பெரிய வெள்ளம் வந்து பெருக்கெடுத்து ஓடும், தூஃபான் பெரும் வெள்ளம் வரும். இந்த நைல் நதியை ஒட்டி தானே இருக்குது மிஸ்ர் நகரம், அதனால வெள்ளம் வருவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. அப்ப வெள்ளம் வரும்னு சொல்லி அவங்க எச்சரிக்கை பண்றாங்க. வெள்ளம் வருது, கடுமையான வெள்ளப்பிரளயம், ஊரே மூழ்கி போற அளவுக்கு வெள்ளப்பிரளயம் வருகிறது. இந்த வெள்ளப்பிரளயம் எப்படி அற்புதமாகும்? வெள்ளம் வந்து அற்புதமா? வெள்ளம் அல்ல அற்புதம். வெள்ளம் வந்த உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் கதறாங்க, மூசாவே என்னப்பா நான் ஏத்துக்கிறேன், இதை கொஞ்சம் உன்னுடைய மந்திரத்தை பயன்படுத்தி உன்னுடைய இறைவன்ட்ட கேட்டு அப்படி சொல்றாங்க. மந்திரவாதியே இது கொஞ்சம் மாத்தி அமேன்னு கேட்கிறேன். யா இவ சாகிர்னு கேட்கிறான். மந்திரவாதியே கொஞ்சம் வேலையை காட்டியா அப்படின்னு சொல்றான். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை பண்ணி அந்த வெள்ளம் வடியுது. இது அற்புதம். வெள்ளம் அல்ல அற்புதம். வெள்ளம் வந்து அந்த வெள்ளம் இவருடைய பிரார்த்தனையினால் வடியுதுன்னு சொன்னா அப்ப இவர் இறை தூதர் தானே. இவர் அல்லாட்ட கேட்ட உடனே வந்த வெள்ளம் அப்படியே திரும்பி போயிடுதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அது அற்புதமாகுது. அப்ப வெள்ளத்தை அல்லாஹ் வந்து அனுப்புறான். வெள்ளம் அனுப்புனது இல்ல அற்புதம், அனுப்புன வெள்ளத்தை இல்லாம ஆக்குறாரு பாருங்க, அது அற்புதம். மூணாவது அற்புதம் ஆச்சு இது. அதுக்கப்புறம் ஒரு ஜராத, இது 7:133 வருது இந்த பட்டியல். ஒல் ஜராத, ஜராதுன்னா வெட்டுக்கிளி. எங்க பார்த்தாலும் வெட்டுக்கிளி. சோத்துல தட்டை வச்சு வெட்டுக்கிளியா உட்கார்ந்துருக்கும். எங்க பார்த்தாலும் வெட்டுக்கிளி. இப்ப சில நேரத்துல ஈசல் வந்து உட்காரும் பாருங்க. ஈசல் வந்துச்சுன்னா பேச முடியாது, உட்கார முடியாது, திங்க முடியாது, லைட் எல்லாம் ஆஃப் பண்ணி விடுவோம். அரை மணி நேரத்துக்கு பார்த்தோம்னா செத்து போய் கிடக்கும், அப்புறம் தான் சாப்பிடுவோம். இந்த ஈசல் மழை பெய்யும் போது வருங்க, மழை காத்து அடிச்ச உடனே ஈசல் வந்துச்சுன்னு வைங்க, அது வந்து அதுவாக கொஞ்ச நேரத்துக்கு நம்ம தாங்க முடியல. ஈசலுடைய வாழ்க்கை வந்து ஒரு அரை மணி நேரத்து வாழ்க்கை தானே. ஈசலுக்கு வந்து லாங் டைம் வாழ்க்கை எல்லாம் கொடுத்துருந்தான்னு வைங்க, மனுஷன் செத்துருவான். ஒரு வர்ற ஈசல் ஒரு 10 நாளைக்கு இருக்கிற மாதிரி வச்சா எவனாச்சும் சாப்பிட இயலுமா? என்ன காரியத்தை செய்ய முடியுமா? படிக்க இயலுமா? வேலைக்கு போக இயலுமா? பஸ்ல உட்கார இயலுமா? எல்லாம் வந்து சின்ன வயசை கொடுத்துருவான். நீ வரும் கொஞ்ச நேரத்துல தாங்காது போயிடும், கொண்டு போயிடும், செத்து போயிடும். ஆனா வெட்டுக்கிளி இப்படி போகாத. வெட்டுக்கிளிங்கிறது வந்து கொஞ்சம் அதிகமான வாழ்நாள் உள்ளது. அது என்ன செய்யுது? வெட்டுக்கிளி எங்க பார்த்தாலும் வெட்டுக்கிளி, உட்கார்ற இடத்துல வெட்டுக்கிளி, எந்திரிச்சா வெட்டுக்கிளி, சட்டையில வெட்டுக்கிளி, சேர்ல வெட்டுக்கிளின்னா என்ன செய்யறது? ஒண்ணுமே பண்ண இயலாது மனுஷனுக்கு. அந்த மாதிரி வெட்டுக்கிளிகளை அதிகமான அளவுல அனுப்பி சோதிக்கிறான். மூசாவே தொந்தரவு தாங்க முடியல, இந்த வெட்டுக்கிளியை பத்தி ஏதாவது பண்ணியா? மூசா அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை பண்றாங்க. வெட்டுக்கிளி போகுது. அப்ப எத்தனை ஆச்சு இது? ரெண்டு, அது ரெண்டு போக ரெண்டு, நாலாச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்க? ஒரு கும்மல், இது Quran ல வருது. பேனு, பேனுன்னா வெட்டுக்கிளி பேனுங்கிறதெல்லாம் வந்து என்ன விளங்கிறன்னு நமக்கு நம்மளும் வெட்டுக்கிளி, நம்ம வெட்டுக்கிளி பார்க்காம இருக்கணும், பேனு இல்லாம இருக்குது. பேனு வந்துன்னா பேனு பேனா இருக்கணும். அப்படி பேனுனா பேனாவே இருக்கணும், தலை பூரா பேனா இருக்கணும், எல்லா வேலையிலையும் பேனா இருக்கணும். அப்பதான் அது வந்து அற்புதமா இருக்கு. அது நீக்கிறது அற்புதமா இருக்க முடியும். அப்ப பேனு தான் இப்போ இருக்குன்னு நீங்க சொல்லிடக்கூடாது. இப்போ எல்லாம் இருக்கிற பேனா இல்ல. பேனுங்கிறது வந்து முழுக்க முழுக்க பேனு தலை முழுசு நிறைஞ்சி எல்லார் தலையிலையும் எப்ப பத்து கை எடுத்தா 50 பேனு அப்படின்னா 25 பேனு இப்படி வர்ற மாதிரி இப்படியா. அப்பதான் அது அதாம இருக்க முடியும். ஒன்னு ரெண்டு தான் சொரிஞ்சு விட்டு அம்மாட்டு போயிருவானே. மூசா அலைஹிஸ்ஸலாத்தை வந்து முறையிடுறதா இருந்தா எப்ப முறையிடுவான்? இந்த இப்ப நமக்கு அந்த முறையிட வசிக்கிறோம். நமக்கு பேன் இருந்துச்சுன்னா பேசாம இருந்துகிட்டு இருக்கிறோம். முறையிட்டு யார்ட்டையாவது போய்கிட்டு முறையிட மாட்டோம். முறையிடுற அளவுக்கு எல்லாரும் முறையிடுற அளவுக்கு இருக்குன்னு சொன்னா அளவு அதிகம்னு அர்த்தம். அப்ப வெட்டுக்குனே அப்படிதான். ஒன்னு ரெண்டு வெட்டுக்கிளி யாரும் முறையிட மாட்டாங்க. தொந்தரவா இருக்கிற அளவுக்கு இருந்தா தான் முறையிடுவாங்க. முறையிட்டதுல இருந்து விளங்குது. அஞ்சாச்சா? 2 + 3 5. அப்புறம் ஒரு லபாதிய தவளைகள், தவளை எங்க பார்த்தாலும் தவளை, தவக்களை அறுவர் பாருங்க. சோத்தட்ட தவக்களை சாப்பிட முடியுமா? நமக்கு சாப்பாடு தட்டுல ஒரு தவக்களை உட்கார்ந்தா நமக்கு சாப்பிட இயலுமா? அப்ப எங்க பார்த்தாலும் தவளைகள். எல்லாரும் திருந்திருக்கல்ல அதை பண்றான். ஒண்ணு ஒன்னா கொடுத்து இப்போ திருந்துங்கடா போயிடுச்சு பத்தியா, இறை தூண் ஏத்துக்க, ஏன் அநியாயம் பண்ற அப்படின்னு அந்த மக்களை நல்வழிப்படுத்துறதுக்காக வேண்டி அப்ப தவளைகளை கொடுத்தான். இதுக்கெல்லாம் Hadhees கள்லயோ வேறு வசனங்களோ விளக்கங்கள்லாம் வரல. தவளைன்னு தவளைகள் அவ்வளவுதான் இருக்குது. பேனுன்னா பேனு தான் இருக்குது, வெட்டுக்கிளினா வெட்டுக்கிளி தான் இருக்குது. கிஸ்ஸாக்கள் எழுதி வச்சுக்கிறான் நிறைய, அது நமக்கு தேவையில்லை. முறையிட்டதுல இருந்து அதிகமான அளவுன்னு விளங்கிற வேண்டியதான். அவர்கள் முறையிட்டதுல இருந்து வெள்ளம்னா அந்த மாதிரியான வெள்ளம், நீக்குன்னு கேட்கிற அளவுக்கு உள்ள வெள்ளம், அதாவது வெட்டுக்கிளின்னா அந்த அளவுக்கு வெட்டுக்கிளி அப்படி விளங்கிடணும். அது மாதிரி தவளைகளையும் நம்ம அனுப்பணும். எத்தனாச்சு? நாலாச்சா? 2 + 4 6. அப்புறம் ஒத்தம ரத்தம், எங்க பார்த்தா ரத்த எல்லாம் ரத்த கலரா இருக்கும், ரத்தமாய் போயிடுறது. இந்த மாதிரி ஆயாத்தின் ஃபஸலாத் தெளிவாக விளக்கக்கூடிய சத்தியத்தை புரிய வைக்கக்கூடிய அத்தாட்சிகளாக இவ்வளவையும் அனுப்பினோம்னு நல்லா சொல்லி காட்டினான். இப்ப எத்தனை ஆச்சு மொத்தம்? ரத்தம்னா என்ன? குடிக்கிற தண்ணி சிவப்பா இருக்கும், எதை பார்த்தாலும் சிவப்பு சிவப்பா போயிடும். அப்ப உனக்கு ரத்தத்தை எப்படி குடிப்பான்? ரத்தமாவே இருந்துச்சுன்னா குடிக்க இயலாது, ஒரு காரியம் செய்ய முடியல. அந்த மாதிரி இருந்தவன அவர்கள் மூசா நபிட்ட முறையிட்டாங்கன்னு வருது. அப்ப இதுவெல்லாம் சேர்க்கும்போது ஏழாயிடுச்சா? இதுல இவ்வளவுதான், 733 133 இவ்வளவுதான் இருக்குது.
அதுக்கப்புறம் வந்து 730ல ரெண்டு சொல்றான்ல, அதாவது கைத்தறி ஒண்ணு, கை வெள்ளையாவுறது ஒண்ணு, அது வேற இடத்துல வருது. 733ல ஒரு 5 வருது. 5 2 7 ஆயிடுச்சு. 5 விஷயம் தானே வருது. தூஃபானு, அதாவது வெள்ளம், வெட்டுக்கிளி, பேனு, தவளை, ரத்தம், 5 ஆச்சு. 5 2 7. இன்னும் 130ல 7வது அத்தியாயம் 130வது வசனத்துல வந்து வேற ரெண்டு சொல்றான். 9 வரணும் இல்லையா? அது ரெண்டு என்னன்னு கேட்டா, வலக்கத் அகதனா ஆல ஃபிரௌன பிஸ்ஸினீன வனக்ஸிம் மின சமராத். ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களுக்கு வந்து தானிய உற்பத்திகளை குறைத்து பயிர் பச்சைகள் விளையாம ஆக்கிறது.